அபூதாவுதிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா தஹ்லிஃபு பி ஆபாஇக்கும் வலா பி உம்மஹாத்திக்கும் வலா பில் அந்தாத். நீங்கள் உங்களுடைய தந்தைகளின் மீது சத்தியம் செய்ய வேண்டாம், தாய்மாரின் மீது சத்தியம் செய்ய வேண்டாம், அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடியவற்றின் மீது சத்தியம் செய்ய வேண்டாம். வலா தஹ்லிஃபு இல்லா பில்லா, அல்லாஹின் மீது மட்டுமே நீங்கள் சத்தியம் செய்யுங்கள். வலா தஹ்லிஃபு இல்லா வ அன்தும் சாதிகூன், நீங்கள் அல்லாஹின் மீது சத்தியம் செய்தால் அதிலே உண்மையாக நீங்கள் இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். இப்போ அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்வதனுடைய சட்டம் என்ன, அப்படி சத்தியம் செய்வதனுடைய நிலை என்ன என்றால், முஸ்னத் அஹ்மதிலும் இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களிலும் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஹலஃப பிகைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக், யார் அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்கிறாரோ அவர் ஷிர்க்கை செய்து விட்டார், அவர் இணை வைத்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ இந்த ஹதீஸ்கள் இது போன்று இன்னும் சில ஹதீஸ்களையும் ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸ்கள் எல்லாம் அல்லாஹ் ஒருவரின் மீது மட்டுமே நாம் சத்தியம் செய்ய வேண்டும், அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்வது கூடாது என்பதை நமக்கு உணர்த்துவதை நாம் காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்வது இணை வைத்தல் என்பதையும் ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. இணை வைத்தல் என்றால் எந்த வகையான இணை வைத்தல் என்கிற ஒரு கேள்வி நம்மிடத்திலே வரும். ஏனென்றால் இணை வைத்தல் இரண்டு வகைப்படும், ஷிர்குல் அஸ்கர், ஷிர்குல் அக்பர். சிறிய இணை வைத்தல், பெரிய இணை வைத்தல். சிறிய இணை வைத்தலை பொறுத்தவரையில் இஸ்லாத்தை விட்டு அது வெளியேற்ற மாட்டாது. ஆனால் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுவதற்கான வழியாக ஷிர்குல் அஸ்கர் அமைகிறது. ஆனால் ஷிர்குல் அக்பரை பொறுத்தவரையில் அதை செய்யக்கூடியவர் அறிந்த நிலையில் தெளிவோடு அதை செய்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார். அந்த வகையில் சத்தியம் செய்வது, அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்வது ஷிர்குல் அஸ்கரா அல்லது ஷிர்குல் அக்பரா, சிறிய இணை வைத்தலா பெரிய இணை வைத்தலா என்று கேட்டால் இது இரண்டு நிலையிலும் அமையும். சில நேரங்களில் ஷிர்குல் அஸ்கராக சத்தியம் செய்வது, அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்வது காணப்படுகிறது. சில நேரங்களில் என்பதை விட பெரும்பாலும், அதாவது ஒரு மனிதன் அல்லாஹ்வை விட்டுவிட்டு சாதாரணமாக தாயின் மீது, தந்தையின் மீது, பிள்ளையின் மீது, தலையின் மீது, உணவின் மீது சத்தியம் என்று சொன்னால் இது சிறிய இணை வைத்தலாக கருதப்படும். அதே நேரத்தில் ஒருவர் அல்லாஹ் அல்லாத வணங்கப்படக்கூடிய ஒன்றின் மீது, வணங்கப்படக்கூடிய என்றால் இப்போ சிலர் என்ன செய்வார்கள் என்றால் சிலைகளை அமைத்திருப்பார்கள், அவற்றை வணங்குவார்கள். சிலர் சில மரங்களை வணங்குவார்கள், அவற்றின் மீது சத்தியம் செய்வார்கள். சிலர் சில நல்ல மனிதர்கள் மரணித்திருப்பார்கள், அவர்களுடைய கபர்களின் மீது அல்லது அவர்களின் மீது சத்தியம் செய்வார்கள். இப்படி அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய ஒன்றின் மீது ஒருவர் சத்தியம் செய்துவிட்டால் அவர் பெரிய ஷிர்கை செய்கிறார் என்பது அதனுடைய அர்த்தமாகும். புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஹலஃப மின்கும் ஃபகால ஃபி ஹல்ஃபிஹி பில்லாத்தி வல் உஸ்ஸா, யார் ஒருவர் சத்தியம் செய்கிற போது லாத்தின் மீது சத்தியமாக உஸ்ஸாவின் மீது சத்தியமாக என்று சொல்கிறாரோ, ஃபல் யகுல் லா இலாஹ இல்லல்லாஹ், அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸிலே சத்தியம் செய்கிற போது லாத்தின் மீது சத்தியமாக உஸ்ஸாவின் மீது சத்தியமாக என்று சொல்வது. இப்போ லாத் என்பது முஷ்ரிக்குகளால் வணங்கப்பட்ட ஒரு தெய்வத்தினுடைய பேராகும். உஸ்ஸா என்பதும் அவ்வாறே அவர்கள் வணங்கி கொண்டிருந்த ஒரு கடவுளினுடைய பேராகும். அப்போ அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய ஒன்றின் மீது ஒருவர் சத்தியம் செய்தால் அவர் ஷிர்குல் அக்பரை செய்கிறார். எனவேதான் அவர் கலிமா சொல்ல வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே வலியுறுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குர்ஆனிலே நாம் பார்த்தால் அல்லாஹ் அவனுடைய படைப்புகளின் மீது சத்தியம் செய்வதை பார்க்கிறோம். வல் அஸ்ர், அஸ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக, வல்லைல் இரவின் மீது சத்தியமாக, வத்தீன் அத்தீன் மீது சத்தியமாக, வத்தூர் தூர் சீனா மலையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் அவனுடைய படைப்புகளின் மீது சத்தியம் செய்கிறார். இதை ஆதாரம் காட்டி அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது நாமும் சத்தியம் செய்யலாமா என்று கேட்டால், அல்லாஹு தஆலாவை பொறுத்தவரையில் அவன் நாடியதை செய்யக்கூடியவன். எனவே அவனுடைய விஷயத்தில் நாம் கேள்வி கேட்கிற அதிகாரத்தை உடையவர்கள் கிடையாது. அல்லாஹ் அவன் விரும்பியதை செய்வான். அவன் செய்கிற அனைத்தும் சரியானவை, நேர்மையானவை, நீதியானவை, உண்மையானவை. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா அவனுடைய படைப்புகளின் மீது சத்தியம் செய்கிறான், அது அவனுடைய விருப்பம், அவனுடைய ரைட். ஆனால் நமக்கு என்ன சொல்லிவிட்டான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, நீங்கள் அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். எனவே அல்லாஹ் அங்கே செய்கிற சத்தியங்களை வைத்து நாம் அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்வதற்கு புறப்பட கூடாது என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல